கார்த்திக் ரேவதி கதையில் இப்போது ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோ பற்றின ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை யாரெல்லாம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பேங்க்ல காத்துக்கிட்டு இருக்காங்க மேனேஜருடைய வருகைக்காக. அந்த நேரம் பார்த்து மேனேஜரை வந்துட்டு திட்டம் போட்டு முத்துவேலு சிவனாண்டியும் கடத்திடுறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் சாமுண்டீஸ்வரி மேனேஜர் எப்போ வருவார், நம்ம எப்போ பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு லேபர்ஸ்க்கெல்லாம் போனஸாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே இருக்க வேறு ஒருவர்கிட்ட நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு சார், மேனேஜர் எப்போ தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, மேனேஜர் வர டைம் தாமா இது, என்னென்னு தெரியல, இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வந்துருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதே சமயம் நம்ம சாமுண்டீஸ்வரி நம்பர் வாங்கி கால் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன சார் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்னு தெரியலை மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு கால் பண்ணுறாங்க சாமுண்டீஸ்வரி. கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறாங்க. கார்த்திக் போன உடனே அங்கே இருக்கிற விஷயத்தை பற்றி நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்துட்டு என்னென்னு தெரியலையே, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக சிவனாண்டியோட ஆட்கள் தான் ஏதோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் மட்டும் டவுட் வருது. திரும்ப திரும்ப கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மேனேஜரை வந்துட்டு கடத்தி கொண்டு போயிட்டு மயக்கமடைய வச்சு ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க முத்துவேலு சிவனாண்டியும். அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, சித்தப்பா சூப்பர் சித்தப்பா, இனிமே வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரினால அவள் நினச்சதை செய்ய முடியாது, இதோட வந்துட்டு அவள் அவமானப்பட்டு தான் நிற்க போறா, அதை நம்ம பார்த்து சந்தோஷப்பட போகிறோம், நம்ம ஜெயிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு சித்தப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதான்டா மகனே, அதுக்கு தானே நம்ம இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம், அந்த சாமுண்டீஸ்வரி எப்படியாச்சும் தோற்கடிக்கணும்னு, நம்ம நினச்சதெல்லாம் இப்போ நடக்க போகுது, நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு வழியாக மேனேஜர் வரவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி ஏமாற்றத்தோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது கார்த்திக் வந்துட்டு அவங்க அத்தையை இப்போ என்னத்தை செய்யலான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிட்டு நம்ம உதவி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சந்திரகலாவும் வந்துட்டு அவங்க கூட கிளம்பி போகிறாங்க. மூணு பேரும் போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருவர்கிட்ட போயிட்டு எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக அஞ்சு கோடி ரூபாய் பணம் தேவைப்படுது, உங்களால் தர முடியுமான்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், திடீர்னு நீங்கள் கேட்குறீங்க, என்னால் அவ்வளோ பணத்தை இப்போது ரெடி பண்ணி தர முடியாது மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல அவங்க அத்தையை வந்துட்டு அந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. அந்த நேரம் பார்த்து சாமுண்டீஸ்வரியுடைய முகம் ரொம்ப வாடி போயிருக்கு. அப்போது சந்திரா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தான் அவங்க வந்துட்டு இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க நினைச்சது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாரு, அத்தை கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வெளியில் போகிறாரு. மயில் வாகனம் வந்துட்டு நம்ம கார்த்திக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனத்தை கார்த்தி வந்துட்டு உதவிக்கு கூப்பிடுறாங்க. என்னாச்சு சகல என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி நடந்துருச்சு பேங்க்ல, அத்தைக்கு வந்துட்டு வர வேண்டிய பணம் வராமல் போச்சு, அதனால நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ நம்ம எங்கே சகல போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம போயிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பணத்தை வந்துட்டு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு மயிலை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. கண்டிப்பாக கார்த்திகிட்ட இல்லாத பணமே கிடையாது. கார்த்திக் தான் வந்துட்டு அந்த அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்து கடைசி நேரத்தில் சாமுண்டீஸ்வருடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த விஷயங்களை பண்ண போறாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குங்கிறத பார்க்கறதுக்காக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.